தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது புலிப்பாணி ஜோதிடம் 600. அதில் பாடல் 45. ஏற்கனவே பாடல் 44 பார்த்துட்டு 45 பாருங்கள், அப்போ தான் அது முழுமையாக புரியும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் எந்தெந்த இடத்துலலாம் இருக்கக்கூடாது செவ்வாய் அப்படின்னா, ஏற்கனவே குஜன், பௌமன், சோமன், நான் சொல்கிற பாயிண்ட் புரியுங்களா? பௌமன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரல், இதெல்லாம் செவ்வாயுடைய பெயர். அதைத்தான் புலிப்பாணிங்க சொல்கிறார். அந்த செவ்வாய் எங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லப்பா 3 8, அது 3ஆம் வீடு 8ஆம் வீடு, 12 2, 12ஆம் வீடு 2ஆம் வீடு, சுக சப்தம கேந்திரமும். சுகம்னா 4ஆம் இடம், நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? சப்தமம்னா 7ஆம் இடம், அதை தான் சொல்றாரு. சுக சப்தம கேந்திரம் அப்படின்னு சொல்றாரு. 4ஆம் வீடு 7ஆம் வீடுங்கிற கேந்திரம், அதான் 4 அப்புறம் 7 கேந்திரம். பாக்கியம் 9ஆம் வீடு, கேட்டீங்களா? 2 2ஆம் வீடு. அல்லலப்பா அத்தலத்தில் ஆறில் ஆறல் நிற்க. என்ன சொல்றாருன்னா, இப்ப நம்ம சொன்ன இடம் என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 8 12 4 7 9 2, இதெல்லாம் இந்த இடங்கள்ல ஆறல், ஆறல்னா செவ்வாய். அல்லலப்பா அத்தலத்தில் ஆறல் நிற்க அப்பனே அகம்பொருளும் நிலமும் நஷ்டம். குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும், பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் விற்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம், நஷ்டங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்றாரு. உள்ளப்பா குடும்பம் அது சிதறி போகும். இந்த மாதிரி செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அவங்க குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது, நிறைய சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதெல்லாம் என்ன செய்யும், ஏற்படும், குடும்பம் அது சிதறி போகும். கொற்றவனே, நல்லா பாருங்க அடுத்த பாயிண்ட், கொற்றவனே குருவுக்கு தோஷம் உண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அல்லப்பா போகருடைய கடாட்சத்தாலே வளமாக புலிப்பாணி என்ன சொல்றேன் வசனித்தேனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, பூர்வீக சொத்துக்கள்லாம் என்ன செய்யும், காணாமல் போயிடும், வித்துருவோம், குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புலிப்பாணி சித்தர் வந்து சொல்கிறார். இப்போ இங்கே ஒரு சில முக்கியமான பாயிண்டை வந்து நான் சொல்லணும். 2இல் செவ்வாய், 12ல் செவ்வாய் இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறது உண்மை. ஆனால் செவ்வாய்க்கு அந்த வீடு சொந்த வீடாக இருக்குமானால் 2ல் இருக்கலாம். 7இல் செவ்வாய் இருக்கக்கூடாதுங்கிறது உண்மைதான். 4இல் செவ்வாய் இருக்கக்கூடாதுங்கிறது உண்மைதான். ஆனால் சொந்த வீடாக இருக்குமானால், அதுதான் பயன், தன்னுடைய சொந்த வீடாக இருக்குமானால் அந்த இடத்துல விதிவிலக்கு. இதை வந்து நம்ம அனுபவத்தில் தான் சொல்லணும். அப்போ 2ஆம் வீடு, 7ஆம் வீடு, 4ஆம் வீடு, 9ஆம் வீடு, இந்த இடங்கள்ல வந்து பொதுவாக இருக்கக்கூடாதுங்கிறது வேற. ஆனால் சொந்த வீடாக இருந்தால் இருக்கலாம். ஆனால் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா 8ல் இருக்கக்கூடாது, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். 12ல் இருக்கவே கூடாது. செவ்வாய் 8ல் இருக்கக்கூடாது, 12ல் இருக்கக்கூடாது. இந்த 8லையும் 12லையும் வந்து செவ்வாய் இருந்தால், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 8லையும் 12லையும் செவ்வாய் இருந்து ஒருவேளை அந்த திசை வந்ததுன்னா பிச்சு புண்ணாக்கி ஆக்கிடும், பெடல் எடுத்துரும், அல்ல பயங்கரமாக கொடுத்துரும். 12லையோ 8லையோ வந்து செவ்வாய் தசை நடத்தினா, ஞாபகம் வச்சுங்களா. 2ல் இருந்தால் நம்ம வாய் சும்மா இருக்காது, நம்ம பேசுகிற வாய் வார்த்தையால் பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படும். சரிங்களா? இதை தான் அந்த இடத்துல வந்து அவர் சொல்றார். 9இல் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பொதுவாக வந்து இதை வந்து நான் அப்படியே 100க்கு 100 சொல்லலை. 9இல் செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர்களுக்கு பெரும்பாலும் சின்ன வயசுலேயே தந்தையை விட்டு பிரியக்கூடிய சூழல் ஏற்படுது. இது நிறைய ஜாதகங்களில் பார்த்துட்டு சொல்கிறேன். நம்ம ஒரு 100 ஜாதகம் பார்த்தோம்னா ஒரு 60 65 ஜாதகத்தில் 9இல் செவ்வாய் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகனோ ஜாதகிக்கோ இளம் வயதில் தந்தையை பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. சரிங்களா? இது நம்ம அனுபவம். அங்கே 9 செவ்வாய் இருக்கக்கூடாதுல்ல, இருந்து இருக்காங்க அப்பா, ஆனாலும் இருக்கு. அந்த அடிப்படையில் தான் புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த பாடலை வந்து பார்த்தீங்கன்னா பலன் சொல்கிறப்ப வந்து கவனமாக சொல்லணும். நான் இதில் நிறைய பாயிண்ட் சொல்லியிருக்கேன், ஏன்னா என்னுடைய அனுபவம். அதனால் வந்து இந்த பாடலில் உள்ள கருத்துக்களை வந்து நம்ம பார்க்கின்ற பொழுது கவனம். குறிப்பாக நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 3ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் சகோதரன் இளைய உடன்பிறப்புகளோடு சண்டை சச்சரவு இருக்கும், அல்லது இளைய உடன்பிறப்புகள் பிறக்காமலும் போகலாம். அதனால 3ல் செவ்வாய் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து 4 7 ஆகாதுன்னு பேர். சொந்த வீடாக இருந்தால் இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் 8ல் இருக்கக்கூடாது, 12ல் இருக்கக்கூடாது. இவன் தசை நடத்தினா ரொம்ப பாதிப்புகளை உண்டு பண்ணும். சரிங்களா? இதான் இந்த புலிப்பாணி சித்தர்க்கூடிய பாடலுடைய முக்கியமான அம்சம். Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்களெல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.